hosur பகுதியில் crusher, குவாரி, லாரி உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்களின் போராட்டம் குறித்து சட்டப்பேரவையில் தொகுதி எம்.எல்.ஏக்கள் பேசாதது வருத்தமளிப்பதாக crusher சங்க தலைவர் சம்பங்கி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தென்கனிக்கோட்டை, சூளகிரி ஆகிய பகுதிகளில் குவாரி கிரஷர்கள் செயல்பட்டு வரும் நிலையில் குவாரிகளிலிருந்து வெட்டி எடுக்கப்படும் கற்களுக்கு கன மீட்டர் அடிப்படையில் செலுத்தப்பட்ட தொகையை மெட்ரிக் டன் கணக்கில் பணம் செலுத்த வேண்டும் என்றும் கனிமவள நில வரி செலுத்த வேண்டும் என்றும் இரண்டு அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஓசூர் பகுதி குவாரி, crusher, லாரி உரிமையாளர்கள், தொழிலாளர்கள் என 1000க்கும் மேற்பட்டோர் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய crusher சங்க தலைவர் சம்பங்கி, கிருஷ்ணகிரி மாவட்ட எம்.எல்.ஏக்கள் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
குவாரிக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்படும் அந்த 2.7ன்றது. அது வந்து நாங்கள் பலமுறை சொல்லிட்டோம். அந்தந்த ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் போடும்போதே நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்ட மனு கொடுத்தோம், மினிஸ்டர் பார்த்தோம். இது வந்து 1.5 கரெக்ட், இது 2.75 இது கரெக்ட் இல்லைன்னு சொல்லி கொடுத்தோம். அது வந்து எங்களுக்கு இது வரைக்கும் எந்த முடிவும் வரல. அது இல்லாமல் நாலாவது மாதம் வந்து கியூபிக் மீட்டருக்கு வந்து 140 ரூபா டேக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது டன்னேஜில் பார்த்தீங்கன்னா அது ஒரு டன்னுக்கு வந்து 90 ரூபா, 60 ரூபா அந்த ராயல்ட்டின்னா 90 ரூபா டேக்ஸ். அது ரெண்டும் வந்து எங்களுக்கு ரொம்ப எஃபெக்டாக இருக்குது. எங்களோட கோரிக்கை வந்து நாங்கள் ஒரு அஞ்சாவது தேதியிலேருந்து இங்கே உக்காந்துட்டு இருக்கிறோம். எங்கள் தொகுதியில் வந்து 6 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. 6 சட்டமன்ற உறுப்பினர் வந்து அசம்பிளியில் இருக்கும்போது இந்த இது வந்து ஒரு வார்த்தை கூட எடுத்து இது வரைக்கும் பேசலான்றதா எங்களோட இது. ஏன்னா எங்களுக்காக மட்டும் இல்லை, இந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைவருக்குமே இது ஒரு விலை. இது வந்து டேக்ஸ் எங்கள் மேலே ஏற்றினா நாங்கள் வேற வழி இல்லாமல் கொஞ்சம் கூடுதலாக வந்து விலை ஏற்று தான் நாங்கள் பண்ண முடியும். அப்போ வந்து மக்களுக்கும் பாதிக்கப்படுது இது. அது இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் பாதிக்கப்படுது, கான்ட்ராக்ட்ஸ் எல்லாருக்கும் பாதிக்கப்படுது, சின்ன சின்ன வீடு கட்டுறவங்களுக்கும் பாதிக்கப்படுது. இதனால வந்து எங்க மாவட்டத்தில் இருக்கிற 6 சட்டமன்ற உறுப்பினர் யாராவது ஒருத்தராவது எங்களுக்காக குரல் கொடுக்குறாங்கன்ட்டு நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம்.